மக்கள் வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, அதுக்கப்புறம் இந்த இது பண்ணுறது ஸ்மோக்கிங், அதுக்கப்புறம் வந்து டைம்லி ஃபுட் இல்லாமல் இருக்கிறது, டயபிட்டிஸை வந்து மாத்திரை சாப்பிடக்கூடாது, டயபிட்டிஸ்க்கு அது கிட்னியை பாதிக்கும், இது மல்டிநேஷ்னல் கம்பெனி சதி, இந்த மாதிரி நிறைய மித்ஸ் இருக்குது மக்கள் மத்தியில். பிபி ஏதாவது வாட்ஸ்அப் மற்ற மீடியாவில் வர்ற செய்திகளை பார்த்துட்டு அவங்க வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் இருக்கிறது. அப்புறம் நெஞ்சு வலி வந்தால் ஏதோ ஆஸ்பத்திரிக்கு போனாலே அது இதுன்னு சொல்லிடுவாங்க, நம்ம இதை ட்ரை பண்ணலாம் அதை ட்ரை பண்ணலாம். இங்கே அஃபோர்டபிலிட்டி இருந்ததுன்னா ப்ரைவேட்டை சூஸ் பண்ணலாம், இல்லை கவர்மெண்ட்டுக்கு போய்க்கிடலாம். ஒரு இசிஜி எடுத்து ஒரு ட்ரோபோனின் டெஸ்ட் எடுத்து ஒரு ஃபிசிஷியன் இல்லை கார்டியாலஜிஸ்ட்டை கன்சல்ட் பண்ணால் ஒரு உயிரை காப்பாற்றப்படும். ஸோ இதில் செஸ்ட் பெயினில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில், மேலை நாடுகளில், யூகேல எல்லாம் பார்த்தீங்கன்னா பெயின் வந்து பேஷண்ட் போகிறது. இங்கே வந்து பெயின் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர்ற டைமே அதிகமாக இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்தோடனே கேர் ஃபாஸ்ட்டாக கிடச்சிருது. அந்த டைமை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. உங்களை மாதிரி மீடியா அவேர்னஸை க்ரியேட் பண்ணணும். பேஷண்ட்டுக்கு வந்து டயபிட்டிஸ் இருக்குது, ஹைப்பர் டென்ஷன் இருக்குது, வயசு அறுபத்தஞ்சுக்கு மேலே இருக்குது, அம்மா அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் இருக்குது, ஸ்மோக்கர், ஒபீஸாக இருக்கிறாரு, பரம்பரையாக அவங்களுக்கு அண்ணன் தம்பிக்கு ஹார்ட் அட்டாக் இருக்குது, இந்த மாதிரி ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருந்தால் அவங்க ஹெல்த் செக்கப் பண்ணிவிட்டு அவங்க ட்ரீட்மெண்ட் எக்கோ அந்த மாதிரி பண்ணிவிட்டு ரிஸ்க் அசஸ்மெண்ட் பண்ணிவிட்டு ட்ரீட்மெண்ட்டில் லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன். எல்லாருக்கும் மாத்திரை போடுறது இல்லை, நல்ல ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொண்டு டயட் எடுத்துகிட்டு வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு நல்லா ஸ்லீப் செவன் ஹவர்ஸ் வச்சுட்டு அப்பப்போ கேர்ல இருந்தாங்கன்னா டயபிட்டிஸ் கண்ட்ரோல் பண்ணால் கண்டிப்பாக தடுக்கலாம்.
சார், நீங்க சொல்ற அந்த மெத்தட் எல்லாமே சார் என்ஐஹெச்.
அண்ணா அண்ணா கார்டியாக் கேர்லேருந்து we are creating lot of awareness. C P R camp we have done more than two and a half lakh பேஷண்ட்டுக்கு சிபிஆர் இது எல்லாம். அந்த சிபிஆர் போகும்போது கோல்டன் அவர் பற்றி எல்லா ஸ்கூலில், காலேஜஸில், மற்ற ரோட்டரி மீட்டிங், இன்னர்வீல் மீட்டிங் எல்லாத்துலேயும் we have inform. Two ninety videos I have done தமிழில், கொஞ்சம் இங்கிலீஷில். And government is also dissipating the knowledge. கவர்மெண்ட்டும் எல்லா அவேர்னஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணுறாங்க. மக்கள் வந்து எல்லா அட்வான்ஸ்மெண்ட்ஸை நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து latest iPhone, Android phone, voice control இது எல்லாம் ஏற்றுக்கிறீங்க. ஆனால் வைத்தியம் வரும்போது மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் ட்ரீட்மெண்ட் வேண்டாம், நாங்கள் அதை சாப்பிட்டுக்கிறோம் இதை சா நீங்கள் வாழ்க்கை முறைக்கு அதை வச்சுக்கிடலாம். நல்லா சாப்பிட்றது, சிறுதானியம் சாப்பிட்றது, ஃபிஷ்ஷு, எக் ஒயிட்டு, அதெல்லாம் ஸ்மோக் பண்ணக்கூடாதுலாம் வாழ்க்கை முறை. வியாதின்னு வந்த பிறகு, டிசீஸ்னு வந்த பிறகு ட்ரீட்மெண்ட் தான் எடுக்கணும். டிசீஸ் வர முன்னால் நீங்கள் சொல்கிற எல்லாமே நீங்கள் வந்து சிறுதானியங்கள் சாப்பிட்றது, இல்லை கீரை சாப்பிட்றது, இல்லாட்டி மற்ற மாதிரி வெந்தயம் சாப்பிட்றது எல்லாம் நீங்கள் பண்ணலாம். அது வாழ்க்கை முறை, life style to prevent heart attack வர்றதை தடு. வியாதி வந்துருச்சா, சக்கரை வியாதி வந்துட்டு, ப்ரெஷர் வந்துட்டு, ஹார்ட் அட்டாக் வந்துட்டுனா மாத்திரை மருந்துகள் அட்வான்ஸ்மெண்ட் நீங்கள் ஏற்றுக்கணும். ஃப்ளைட்டில் போகிறத ஏற்றுக்கிறீங்க, ராக்கெட்டில் போகிறத ஏற்றுக்கிறோம், அட்வான்ஸ்மெண்ட்ஸு எல்லாம் ஏற்றுக்கிறோம். பட் ஆனால் ட்ரீட்மெண்ட்டில் அட்வான்ஸ்மெண்ட்ஸ் மட்டும் எப்படியாவது நாங்கள் வெந்தயம் சாப்பிட்டே சரி பண்ணணும் ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்டு நினைக்கிறது.
சார், நீங்கள் சொல்கிறது கரெக்ட்.
சொல்கிறாங்கன்னா அது வந்து முன்னையும் இருந்திருக்கும், அவேர்னஸ் இல்லாதனால வெளியே வந்திருக்காது. அந்த காலத்தில் என்னென்ன பேய் அடிச்சு போச்சு, பிசாசு அடிச்சு போச்சுன்னு இருப்பாங்க. அது என்னென்னா ஃபேமிலி ஹிஸ்ட்ரி. இந்த மாதிரி அதாவது ஸ்மோக் பண்ணாமல், ஆல்கஹால் பண்ணாமல், ரெகுலராக எக்ஸசைஸ் பண்ணிட்டு, சுகர் பிபி இல்லாமல் ஹார்ட் அட்டாக் வருதுன்னா அது ஃபெமிலியல். அவங்களுக்கு வந்து கொலஸ்ட்ரால் டெபாசிஷன் இருந்திருக்கும்.
பரம்பரையாக இருந்திருக்கும். கேட்டு பார்த்தா அவங்க அப்பா அம்மா ஹார்ட் அட்டாக் இருந்திருக்கும். இன்னொன்று என்னென்னா ஸ்லீப். இது வந்து ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் தூக்கமே இல்லாமல் மூணு மணி நேரம், நாலு மணி நேரம் தூக்கம். இந்த ஸ்லீப்லெஸ்னஸ் வந்து ஸ்ட்ரெஸ்ஸை பயங்கர கிரியேட் பண்ணும்போது it cause rupture of plaque. அந்த கொலஸ்ட்ரால் அத்ரோஸ்க்ளரோட்டிக் பிளாக் ரப்சர் ஆகி ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி அன்அக்கஸ்டம்டு எக்ஸசைஸ். திடீர்னு ஒரு ஃப்ரெண்டை பார்த்துட்டு இவங்க பார்த்தீங்கன்னா எயிட் ஹவர்ஸ் ஜிம் போய், you to escalate gradual exercises என்றால். அதனால தான் உடனே அடுத்த கேள்வி நீங்கள் தான் கேட்பீங்க, ஜிம்மில் ஹார்ட் அட்டாக் வந்து அதுக்கு என்ன காரணம்? ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய அவர் சப்செட்டு அவர் ஜிம்குள்ளே போகிறனால வந்துட்டு ஒரு இதை டிசிபேட் பண்ணால் யாருமே எக்ஸசைஸே பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால கரெக்டான மெசேஜ் நீங்கள் கொடுக்கணும். அதெல்லாம் அவங்க வந்து நீங்கள் ஒரு ஜிம் போ.